ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரு laser pointer வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. இதில் வாட்சுக்கு போடுற ரெண்டு பேட்ரி இது உள்ளே நம்ம போட்ட பிறகு இதோட பவரே வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் செவுத்தில் அடிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த லேசர் லைட்டை பாருங்கள். இது கண்ணுலலாம் அடிக்கக்கூடாதுன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. எவ்வளோ தூரம் போகுது, ரொம்ப தூரம் போகுது ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ நம்மளோட சீலிங்கில் அடிக்கிறோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். லைட் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு செவுத்தில் எப்படி இருக்குன்னு அப்படியே பாருங்கள். சீலிங்கில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் பாருங்கள், லூஸ் பண்ணால் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. வித்தியாச வித்தியாசமாக இருக்குது இந்த லேசர் லைட்டு, ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம ஃபுல்லாகவும் லூஸ் பண்ணிட்டா அப்படியே வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டால் ஒரே ஒரு டாட் மாதிரி அடிக்குது, ரொம்ப தூரம் வரையும் போகுது ஃப்ரெண்ட்ஸ். இது இருக்கும்போது வந்து வித்தியாச வித்தியாசமான லைட்டிங் வருது. இது ஃபுல்லாக கட்டிட்டிங்கன்னா சின்ன டாட் மாதிரி நல்லா ஒரு 2-3 கிலோமீட்டருக்கும் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து லூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை திருப்பும்போது வித்தியாச வித்தியாசமான லைட்டிங் வருது ஃப்ரெண்ட்ஸ். இதை திருப்ப திருப்ப இது ஒரு பாயிண்டில் நம்ம நிறுத்தணும்னா வேறு மாதிரி அடிக்குது, இன்னொரு பாயிண்டில் நிறுத்தினா வேறு மாதிரி அடிக்குது. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. வித்தியாச வித்தியாசமான லைட்டிங் வருது ஃப்ரெண்ட்ஸ் இதில். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லேசர் லைட் நீங்கள் வாங்கினீங்கன்னா குழந்தைங்க கிட்ட பார்த்து கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்ணுலலாம் அடிக்கக்கூடாது. பாருங்கள், டேஞ்சர்னு போட்டிருக்கு. கண்ணுலலாம் இது ரொம்ப அடிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. இது ரொம்ப பத்திரமா வச்சு யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பரான ஒரு பொருள் ஃப்ரெண்ட்ஸ். இது 200 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கினோம். ரொம்ப நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு காட்டுங்க. குழந்தைங்க கிட்ட கொடுத்தீங்கனாலும் நீங்கள் பார்த்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்ணில் கிண்ணில் அடித்தா ரொம்ப டேஞ்சர் இது, அவங்களே சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jafru Shami சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.